எக்கச்சக்கமாக விருந்து குவித்தவர் நம்மளோட பல்வேறு வரமாடு நிகழ்ச்சிகளில் நடந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தை சேர்ந்த திரு பசுமன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் திரு கே ஆர் அழகுபாலி அவர் காலை

தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் அண்ணன் மணியனன் சார வைத்து ஒன்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் பாரத ரத்னா டாக்டர் வி ஆர் ராஜசேகர் ஐயா சார ஆகியவற்றி ஒன்று அதிகாரி ரேங்கி சேர்வை சார்பாகவும் தொழிலதிபர் அசிரேகன் சேர்வை சார்பாக ஒன்ற இரண்டு ஐநூத்தி இருபது சிறப்பு வரிசை வழங்குவதாக இதற்கு அடுத்த வழியாக மதுரை மாவட்டம்

பெண்பாண்டி அவர்களுக்கு பெருமை செய்திடவா சிறப்பு மிக காலைக்கு பெண்மை சேர்த்திடவா மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக வை சென்ற நம்ம வள அம்மா அம்மா அழைச்சிட்டு அப்படின்னு அம்மா வந்ததுங்க ஸ்கூல் கொடுத்து ஆளுநர் அங்கே இறங்கிங்கன்னா நகரில் எப்படி இறங்கி ada ini அசிவேதன் சேர்வை சார்பாக ஐநூத்தி ஒன்று அழிகளை இலங்கை சேர்வை சார்பாக தனாபுரம் சார்பாக ஒன்றில் இருந்த ஐநூத்தி ஒன்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் பாரத ரத்னா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் ஐயா சார்பாக ஒன்றில் இருந்த ஆயிரத்தி ஒன்று தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவர் ஆனந்த் வடகட்டா மணியனன் சார்பாக

இதனை உரிமையாளர்களே காலை கலந்தாங்க நிறைவேற்றது காலை கலந்தாங்க நிறைவு பெற்றது என்பதை பெருமக்சியோடு இதனை அடுத்த சொன்ன நிகழ்ச்சியிலே ஆடு கலத்திலே இடத்திருப்பதற்காக மதுரை மாம

கம்பீரமான திருப்பெற்றோர் கிரமடைந்த கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சார்ந்த

மதுரை மாவட்ட மேட்டப்பட்டி பார்ப்பாடுகள் தகர்மையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாநிலத்தில்

நிறுவனத்தால் கடச்சனை கண்ணனிக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள் இருந்து கொண்டிருக்கிறார் சிறப்பு பரிசு வருவதற்கு மதுரை மாவட்டம் பெருமை செய்திடவா இல்லை அதே மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பருமருக்கு பெருமை செய்திடவா சிறப்பு மிக்க நாளைக்கு பெருமை செய்திடவா

இந்த பிரதமர் கேஆர் ஆர் அடகுப்பாடி மாநிலம்